ஜாயின் பண்ணிட்டு வாங்க. அமௌண்ட் எவ்வளோ? 59 ரூபா, 40 ரூபா. ஆமாம், கிரி மூஞ்சி உடைப்பேன். ரொம்ப இல்லை, 49 ரூபா, 59 ரூபா. அரசி சிட்டி ஃபோன் பேசிட்டு இருக்கு. ஓகே, போய் பண்ணிட்டு வாங்க. உங்கள் ட்ரெஸ்ஸு பச்சை கலரில் வரும். குட்டி பாப்பா சேட்டில் ஒன்று அனுப்பிச்சிருக்கேன் அக்கா, அது சேட் பண்ணு. அதோட விஷயத்தை நான் சொல்கிறேன், தப்பாக எடுத்துடாத சரியா? மார்னிங் ஓகேவா? சரி ஓகே, மார்னிங் லைவ். சரிடா இளவரசி. இதயமண்ணா வாங்க, வணக்கம். சாப்பிட்டியம்மா சகோதரி? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் அண்ணா. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாங்க. முகமது தம்பி இருக்கீங்களா? நீங்கள் சாப்பிட்டீங்களா அண்ணா? இதயமண்ணா மெம்பர்ஷிப். குட்டி குட்டி ஓடி போயிடுச்சு. தம்பி ஏன் பொட்டிக்குள்ள ஏதாச்சும் பேசுங்க. தம்பி ராஜேஷ் தம்பி உங்களுக்கு தெரியுமா? முகமது தம்பி. ஹலோ கலைமுத்து வாங்க அண்ணா. கலை சகோதரரே வாங்க வாங்க. சாப்பிட்டீங்களா கலை சகோதரர்? டாலர் ப்ரோ வணக்கம். Like done, thank you dollar bro. சாப்பிட்டீங்களா? எலிசபெத் அரசி அஜித்து தரா. ஹாய் கற்பக விநாயகர் சண்முகநாதா ஹாய் வாங்க வணக்கம். Like okay, thank you dollar bro. சாப்பிட்டீங்களா? அசீமண்ணான்னு கூப்பிட்றேன் கிரிமா. டோனி அசீம் சொல்லி ஹார்ட் கொடுக்குறேன் கிரிமா. சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன் டாலர் ப்ரோ. நீங்கள் சாப்பிட்டீங்களா? யாரு குட்டி பாப்பா உங்களுக்கு ஹார்ட் கொடுக்குறாங்க பாருங்க. அசீம் தம்பி. ராஜேஷ் நேற்று வந்தாங்களா? துபாய் ராஜேஷ் தம்பி 7 மணி லைவில். அக்கா அண்ணா எல்லோருக்கும் பாய், குட் நைட். ஓகேடா, போய் தூங்குடா.
புரியல பரத். ஹார்ட் ஹார்ட் எனக்கு கொடுக்க முடியாது, விரல் வலிக்குது, உடம்பு சரி விரல் வலி வீக்கி இருக்கு. எப்படி இருக்கீங்க? இட்லி சாப்பிட்டீங்களா? ஓகே ஓகே டாலா ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன் கலை ப்ரோ, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா? இளவரசி அஜித் கிரி, நான் மும்பை போயிருந்தேன். ஃபோட்டோ பார்த்தேன். மும்பையெல்லாம் எப்படி இருந்துச்சு கலை சகோதரர்? ஜாலியாக என்ஜாய் பண்ணீங்களா? சாப்பிட்டீங்களா? எப்போ ஊருக்கு வந்துட்டீங்களா? ஏதாவது சந்திப்போம். விஜய் ஐயப்பன், திருத்துறைப்பூண்டி பக்கத்தில் இருக்கும் தங்கச்சிக்கு இனிய இரவு வணக்கம். 23 லைக், ரொம்ப நன்றி. ஏதாவது சந்திப்போம் சகோதரனே. நன்றி நன்றி. என் ஊரை கரெக்டாக சொல்கிறீங்க. நீங்கள் யார் என்று தெரிஞ்சுக்கலாமா? எலிசபெத் மகாராணி, ஐயோ என்னால் ஹார்ட் கொடுக்க முடியலையே. கொடுத்துட்டேன். ஒரு லைவில் பார்த்துருக்கேன், ஆனால் தெரியாத அக்கா. அப்படியா? சரி சரி தம்பி. குட்டியாக்கா, கிரியாக்கா, அனிதாக்கா, தோனி அண்ணா, அசீம் அண்ணா, அஜித் அண்ணா, bye, good night, sweet dream சொல்கிறாங்க சந்தியா. உங்கள் பெயர் என்ன தோழி? தோழனே, என்னோட பெயர் அனிதா தோழனே. கற்பக விநாயகர் சண்முகநாதனே, என் பெயர் அனிதா. குட்டிமா இரவு வணக்கம் சொல்கிறாங்க கிரிமா. சந்தியாக்கு ஹார்ட் கொடுக்குறாங்க தோனி. நான் இருந்து கூட்டம் இப்போது வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போது வீட்டுக்கு வந்தாச்சு. அப்படியா? ஓகே ஓகே கலை ப்ரோ. சாப்பிட்டீங்களா? நான் லைக் போட்டு விட்டேன். ரொம்ப நன்றி சகோதரனே.